வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஒற்றுமை தொடரும், எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார், பொன்சேகா அதிரடி. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஹர்சடி சில்வாவே நிதியமைச்சர், சஜித் அறிவிப்பு. ராணுவ அதிகாரிகள் 1509 பேருக்கு தரமுயர்வு வழங்கிய ஜனாதிபதி. இலங்கையில் அதிகரிக்கும் டெங்கு நோய் பரவல், 23,731 நோயாளர்கள் அடையாளம். நாட்டின் 7 மாவட்டங்கள் ஆபத்தில், விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் போராட்டம், அரசுக்கு எச்சரிக்கை. தமிழ் பொது வேட்பாளர் யோசனையை ஏற்க முடியாது, இறுக்கமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய சம்பந்தன். வெசாக் தன்சல்களில் வழங்கப்படும் தரமற்ற உணவுகள், பொதுமக்களுக்கு அவசர அறிவித்தல். காவல்துறையினரால் தாக்கப்பட்ட 13 வயது பாடசாலை மாணவன்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு எந்த சவாலையும் எதிர்கொள்ள தாம் தயார் என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இராணுவத்தை வழிநடத்தி 15 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இலங்கையில் ஒற்றுமை தொடரும் என்றும் பொன்சேகா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். 3 தசாப்த கால மோதலின் பின்னர் இலங்கை விடுவிக்கப்பட்டு மீண்டும் ஒருங்கிணைக்கப்பட்டு 1.5 தசாப்தங்கள் கடந்துவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போரில் ஏராளமானோர் உயிரிழந்தும் மற்றும் பெரும்பாலானோர் கைகால்களையும் இழந்துள்ளனர். போர் இனிமையானது அல்ல, எனவே சமாதானத்திற்கும் விலையுண்டு என்று பொன்சேகா கூறியுள்ளார். இந்நிலையில் அடுத்த பரம்பரைக்கு போரை கொண்டு செல்ல மாட்டேன் என்று தாம் உறுதியளித்தபடி முப்படையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவரின் ஆதரவுடன் தாம் தமது வார்த்தையை நிறைவேற்றியதாக பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் நிதியமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வாவை நியமிக்கப்படுவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார்.
காலியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். முன்னதாக ஹர்ஷடி சில்வா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ranil wickremesinghe அரசாங்கத்தில் கொள்கை திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இதன்போது நிதியமைச்சராக இருந்த மங்கள சமரவீரவின் திட்டங்களுக்கு ஹர்ஷடி சில்வா பெரிதும் துணையாக செயல்பட்டுள்ளார். மேலும் இந்தியாவின் உதவியுடன் உயிர்காக்கும் சுவசெரிய நோயாளர் காவு வண்டி சேவையை 2016 உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றியுள்ளார்.
15வது யுத்த வெற்றி தின கொண்டாட்டத்துடன் இணைந்து இலங்கை ராணுவ அதிகாரிகள் பலருக்கு தரமுயர்வு வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய இந்த தர உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி இலங்கை இராணுவத்தின் வழமையான மற்றும் தொண்டர் படையணியின் 114 அதிகாரிகள் மற்றும் 1395 இதர நிலை சிப்பாய்கள் அடுத்த தரத்திற்கு உயர்வு பெற்றுள்ளனர். போர் வீரர்களின் நினைவு தினமான இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் அனைத்து படைப்பிரிவு உறுப்பினர்களுக்கும் இந்த தரமுயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 3 தசாப்தங்களுக்கு மேலாக நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் தோற்கடிக்கப்பட்டு இன்றுடன் 15 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்து இன்று பத்தரமுல்லையில் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 23,731 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளமையினால் டெங்கு நோய் பரவலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி இந்த வருடத்தில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் 5057 பேரும், கம்பஹா மாவட்டத்தில் 2214 பேரும், களுத்துறையில் 1244 பேரும் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3879 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1458 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டின் 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இன்று அதிகாலை 3 மணி முதல் நாளை அதிகாலை 3 மணி வரை அமலுக்கு வரும் வகையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அதன்படி பதுளை மாவட்டத்தின் எல்லா பிரதேச செயலகங்களுக்கு இரண்டாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. பதுளை மாவட்டத்தின் மேலும் 4 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி, கேகாலை, இரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களின் 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாகன போக்குவரத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்த எல்ல பசறை வீதி தற்போது வாகன போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மண் சரிவுகளை அகற்றும் பணியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
எதிர்வரும் 22ஆம் தேதிக்கு பின்னர் அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் ஒன்றிணைந்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
மேலும் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் கடுமையான வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அதன் இணை அழைப்பாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊவா மாகாணத்தில் 20ஆம் திகதியும் மேல் மாகாணத்தில் 21ஆம் திகதியும் மாகாண மட்டத்தில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஏப்ரல் 3ஆம் திகதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுகாதார அமைச்சும் நிதி அமைச்சும் தொழில் நடவடிக்கையை ஆரம்பித்து அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்தியதில் 15க்கும் மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் நீக்கப்பட்டு சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தன் மாவை சேனாதிராஜா மற்றும் எம்.ஏ. சுமந்திரனிடத்தில் இறுக்கமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட எம்.ஏ. சுமந்திரன், ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சம்பந்தமாக 3 விடயங்களை சம்பந்தனையா சுட்டிக்காட்டினார். முதலாவதாக, நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்து வருவதோடு ஐக்கிய இலங்கைக்குள் தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம். அதேபோன்று பொது வேட்பாளர் விவகாரம் ஒஸ்லோ உடன்பாட்டை மீறுவதாக அமையும். ஏனென்றால் ஒஸ்லோ உடன்பாட்டில் இலங்கை அரசாங்கம் சமஷ்டி அடிப்படையிலான பேச்சுக்கு தயார் என்றே கூறியுள்ளது. மூன்றாவதாக, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வடக்கு கிழக்கை இணைப்பு செய்வதாக இருந்தால் வாக்கெடுப்பை செய்ய வேண்டும். எனினும் அவ்வாறு வாக்கெடுப்பை செய்வதாக இருந்தால் கலோயா திட்டம் உள்ளிட்ட காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட குடியேற்றங்கள் அகற்றப்பட வேண்டும். ஆகவே கிழக்கு மாகாணத்தில் வெளியேற்றப்பட்டவர்கள் மீள்குடியேற்றப்பட்டதன் பின்னரேயே வாக்கெடுப்பை நடத்த முடியும். அவ்விதமான சந்தர்ப்பங்களை விடுத்து பொது வேட்பாளர் தெரிவுக்கு செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
வெசாக் தினத்தை முன்னிட்டு தன்சல்களில் வழங்கப்படும் உணவுகள் உண்பதற்கு தகுதியற்றதாக இருப்பின் உடனடியாக அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி அல்லது பொது சுகாதார பரிசோதகரிடம் தெரிவிக்குமாறு சுகாதார அமைச்சின் உணவு பாதுகாப்பு பிரிவு பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வெசாக் காலத்தில் நடத்தப்படும் தன்சல்கள் பொது சுகாதார பரிசோதகரால் தொடர்ந்து பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. அப்படியிருந்தும் சில தன்சல்கள் உரிய தரத்தில் பராமரிக்கப்படுவதில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த வருடத்தை விட இவ்வருடம் கூடுதலான தன்சல்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தன்சல்கள் நடப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னர் பதிவு செய்யப்பட வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர். பதிவு செய்யும் போது பொது சுகாதார பரிசோதகர்கள் தன்சல்களை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய அறிவுறுத்தல்களை வழங்க ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தனது கடவுச்சீட்டை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் கையளித்துள்ளார். நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கமைய அவர் தனது கடவுச்சீட்டை நேற்று அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். டயானா கமகே இலங்கையின் குடியுரிமை பெற்றவர் அல்ல எனவும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்டபூர்வமாக தகுதியற்றவர் எனவும் உயர் நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்களை கொண்ட அமர்வு தீர்ப்பளித்தது. இதற்கமைய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றால் டயானா கமகேவுக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து கடந்த மே மாதம் 9ஆம் தேதி உத்தரவிடப்பட்டது.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன பதிவு மென்பொருளின் பிரதியை உடனடியாக நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். கடந்த 15 வருடங்களில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு வாகன உறுதி பாகங்கள் சட்டவிரோதமான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பிரதம நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இவ்வாறு 10,000த்திற்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இந்த மோசடி தொடர்பான விசாரணைக்கு தரவு அமைப்பின் நகலை பெற்றுக் கொள்ளுமாறும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணைகளின் பின்னர் மோசடியில் ஈடுபடும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு விசாரணை அதிகாரிகளுக்கு தலைமை நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவி ஒருவருக்கு தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் 6 இளைஞர்கள் ஹட்டன் தொடருந்து நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயிலில் பயணித்த 6 இளைஞர்கள் அதே ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவி ஒருவருக்கு பலமுறை தொல்லை கொடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவி இது தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் ஹட்டன் ரயில் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட 6 இளைஞர்களும் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த 20 முதல் 30 வயதிற்குட்பட்டவர்கள் என்பதோடு அவர்கள் சிவனொளி பாதமலைக்கு யாத்திரை செல்வதற்காக வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குருநாகலில் 13 வயது பாடசாலை மாணவன் ஒருவர் காவல்துறை உத்தியோகத்தர்கள் குழுவினால் தாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தாக்குதலுக்குள்ளான மாணவன் அண்மையில் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மாணவன் கூறுகையில் ஏர்டேபிள் மற்றும் கையடக்க தொலைபேசியை திருடிச் சென்றதாக கூறி காவல்துறையினர் தம்மை தாக்கியதாக மாணவர் தெரிவித்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டியோட்டியவர் அடிக்கவில்லை, மற்றவர்களை என்னை தாக்கினர், தற்போது அதற்காக சிகிச்சை பெறுகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.